ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தான். ஏன்னா எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். சனிப்பெயர்ச்சி எப்படியோ அதே போல தான் சனியினுடைய வக்ர பயிற்சியும். ஏன்னா சனிப்பெயர்ச்சி மேசராசி நேயர்களுக்கு நல்லா தெரியும், ஏழரை சனியினுடைய தொடக்கமாக உங்களுக்கு வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் நெகட்டிவாக பார்த்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே வக்ர காலத்தில் அப்படியே வந்து ரிவர்ஸ் அடிக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு என்னென்ன ஆபத்துக்கள் இருந்ததோ அதெல்லாம் இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மாற ஆரம்பிச்சிடும். அதுதான் வக்ர காலம். ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏழரை சனியினுடைய தொடக்கமாக வந்து இருந்தார். ஸோ இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கே மாறிடுச்சு. ஸோ இரு மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகியிருக்காரு. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஏழரை சனியானது ஆரம்பமாகுது. மீனராசியில் அடுத்த ரெண்டு ஆண்டுகள் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் நிறைய ஆபத்துக்களை தான் மேசராசினியர்களுக்கு வந்து கொடுக்க இருக்காரு. ஏன்னா சனி பெயர்ச்சி அப்படின்ன உடனே உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், என்னமா இருக்குமோ, என்ன கிடைக்குமோ அப்படின்னு மனசில் நமக்கே ஒரு பயம் வந்துடும். அந்த ஒரு பயம் அப்படின்றது தேவையில்லாததான். ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு நீதிமான், நேர்மை, தர்மம், கருணை, சிந்தனை அப்படின்னு எல்லாத்தையும் பெற்றிருக்கக்கூடியவர் தாங்க. அவருக்கு தெரியும் யாருக்கு என்ன செய்யணும், அவங்களுடைய கர்ம வினைகள் எப்படி இருக்கோ அதற்கேற்ப பலன்களை கண்டிப்பாக அந்த டைமில் கொடுப்பார். அதன்படி சனி பகவான் பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களையும் தருவார் அப்படின்றத மறந்துடாதீங்க, நினைவில் வைத்துக்கோங்க. ஸோ மேசராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி. ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு சனி பார்த்தீங்கன்னா நீச்சம் அடைவார், அதே சூரிய பகவான் உச்சம் அடைவார். ஏழரை சனி தொடங்கிருச்சிங்க. ஸோ பயப்படாதீங்க, ஏழரை சனியை பார்த்துடலாம். ஏன்னா உங்களை நோக்கி பழி, பாவங்கள், கஷ்டங்கள், கடினமான சூழ்நிலைகள் வரத்தான் செய்யும். இருந்தாலுமே கூட இறைவன் அப்படின்னு ஒன்று இருக்கார் இல்லையா? ஸோ இறைவனை நீங்கள் சரணாகதி அடைஞ்சிடுங்க. அவங்க மூலியமாக உங்களை எளிதாக இந்த நாட்களை வந்து கடந்து வந்துட முடியும். ஏழரை சனியினுடைய முதல் பகுதி விரயச்சனி. ஸோ மேசராசிக்கு தொடங்க போகுது. இதனால் உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட செலவுகள் அப்படின்றது அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த செலவுகளை சுப விரய செலவுகளாக மாற்றுங்க. நிறைய சேமிக்கிறதுக்கு பழகுங்க. தங்கத்தில் முதலீடு செய்யுங்க. இது மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் முதலீடு செய்து அதை ச சுப விரயங்களாக மாற்றிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதனால் ஆபத்துக்கள் எதுவும் இருக்காது. உங்களோட முடிஞ்ச அளவுக்கு அன்னதானங்கள் வந்து செய்யுங்க. யார் என்னென்னலாம் பார்க்காதீங்க, எல்லாருக்கும் வந்து செய்யுங்க. இப்படி உங்களுடைய செலவுகளை சுப விரயங்களை நீங்கள் செலுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. பொதுவாக ஏழரை சனி தொடங்கி இருக்கக்கூடிய காலம்னா ஆரோக்கியத்தில் கூடுதலான கவனம் செலுத்தணும். உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக பராமரிக்கணும். உணவு, உடற்பயிற்சி இந்த விஷயங்கள்லாம் அக்கறை எடுத்துக்கோங்க. அதாவது சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் உரிய நேரத்தில் உணவு சாப்பிட முடியாமல் போகிறது, நல்லா தூக்கங்க வந்து கொடுக்காம போகிறது, இந்த மாதிரி விஷயத்தை தான் கொடுப்பாரு. ஆனாலுமே கூட இந்த அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக வக்ர காலங்களில் அப்படியே பலன்களை மாற்றி கொடுப்பார்.
ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, சனி ஏழரை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா விபத்துக்கள் ஏற்படும், பார்த்து கவனமாக வண்டியில் போகணும் வரணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நிதானமாக இருக்கணும். சனியினுடைய ஒன்பதாம் பார்வை வேற வந்து படுதுங்க. ஸோ கண்டிப்பாக மேசராசினிகளுக்கு தந்தைகள் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தெல்லாம் முழுமையான கவனம் வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் சனியினுடைய பார்வை ஆறாவது வீட்டில் விழுதுங்க. ஸோ கழிவு தொடர்பான பிரச்சனைகள், முதுகு வலி பிரச்சனை இதெல்லாம் வந்து நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய பேச்சில் கவனம் இருக்கணும். ஏன்னா இந்த பேச்சால் தான் இந்த டைமில் நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்பட்டுடும். இப்படி நிறைய பாதிப்புகளை கொடுத்துட்டு இருந்த சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இவ்வளவு பிரச்சனைகளும் மேசராசினியர்களுக்கு இந்த ஏழரை சனியினுடைய விரய காலகட்டங்களில் இருக்குங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வக்ரம் அடைஞ்சிட்டாரு. வக்ரம் அடையும் பொழுது உங்களுக்கு அப்படியே டோட்டலாக மா பலன்களை வந்து மாற்றி கொடுத்துருவார். ஸோ ஜூலை பதிமூணாம் தேதி அன்றைக்கே சனி பகவான் வக்ரம் வந்து அடைஞ்சிட்டாரு. ஸோ இந்த சனியினுடைய வக்ர பயிற்சி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா சுமார் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வந்து இருக்க போகுது. அதாவது ஜூலை பதிமூணாம் தேதியிலேருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே வக்ர நிலையில தான் இருக்க போகிறாரு. அடுத்து வரக்கூடிய இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுமே வக்ர நிலையில இருந்து பயணிக்கக்கூடிய சனி பகவான் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசினியர்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்றதான் இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றுக்கு உரியவராக இருக்கிறாரு. அதாவது தொழில் ஸ்தானாதிபதியின் தலை அதிபதியாக சனி பகவான் தான் இருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. ஸோ தொழிலில் அலைச்சல், மன அழுத்தம் இதெல்லாம் வந்து இருக்கத்தான் செய்யும். சனி பகவான் தற்போது வக்ரம் அடைஞ்சிருக்கார் அப்படின்றதுனால இது வரைக்கும் என்னென்ன தடைகளை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க, என்னென்ன விரயங்களை பார்த்துட்டு இருந்தீங்க, என்னென்ன பிரச்சனைகளை பார்த்துட்டு இருந்தீங்க, இது எல்லாமே வந்து பரிபூர்ணமாக வந்து நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நேரம் தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ரீதியாக எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ இது வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் ஜூலை பதிமூணுக்கு அப்புறமா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு மாற்றம் இருக்கும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகக்கூடிய நேரம் அப்படின்றது உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம். வேலைக்காக நான் காத்துட்ருக்கேன், எனக்கு அந்த வேலை கிடைக்குமா அப்படின்னு எதிர்நோக்கிட்டு இருக்கேன், வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட இப்போ அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா சனி வக்ரமாயிருக்காரு, கண்டிப்பாக நல்ல வேலையை கொடுப்பாரு. மேலதிகாரிகளுடைய பிரச்சனைகள், பிடித்த வேலை இல்லை, இது மாதிரி வருத்தத்தோடு இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களே, இனி அந்த வருத்தம் உங்களுக்கு தேவையில்லைங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுமே உங்களுக்கு தொழில், வேலை, வியாபாரம் அப்படின்னு எல்லாமே சிறப்பாக தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் திருப்தியாக வந்து வேலை செய்யலாம். உங்களுக்கு பிடித்தமான வேலையை நீங்கள் போய் செய்ய போகிறீங்க. அதே போல தான் சனி பகவானே பாதகாதிபதியாகவும் இருக்கிறதுனால ஏற்கனவே நல்ல வேலையில் இருக்கிறேன், பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அது வந்து கவனமாக இருக்க வேண்டிய நேரம்தான். சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருந்து ரெண்டாம் பார்வையாக குடும்பத்தை தாங்க பார்க்குறாரு.
அதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வந்து இருந்துட்டு இருந்தது பார்த்தீங்களா, அந்த நிலை எல்லாமே வந்து மாறும். கண்டிப்பாக எவ்வளோ பிரச்சனைகளோடு இருந்தாலும் எல்லாமே இப்போ மனம் மாறப்போகுது. ஸோ இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர் கெடுபலன்களை எல்லாம் கண்டிப்பாக வந்து குறைத்து கொடுப்பாரு. அது மட்டும் இல்லைங்க, தனவரவை அதிகரித்து கொடுக்க போகிறாரு. என்னதான் நீங்கள் நல்லது செஞ்சீங்க அப்படின்னாலுமே கூட உங்களை பற்றி குறை அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இப்போது நீங்கள் கூறியது சரி அப்படின்னு உணரக்கூடிய நிலை அவங்களுக்கு வந்துடும். பிரிந்த குடும்பத்தில் ஒன்று சேரக்கூடிய ஒரு நாட்களும் உங்களுக்கு இருக்குது, வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சரியாக போகுதுங்க. இது வரைக்கும் வராமல் இருந்த பணம் இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரும். கடனை சனி பகவான் வந்து பார்க்குறாரு. ஸோ கடனை அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, புதுசாக கடன் வாங்கக்கூடிய சிந்தனை இதெல்லாம் உங்களுக்கு இப்போ ஏற்படும். அதாவது புதுசாக நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலை விருத்தி பண்ணுறதுக்காக நீங்கள் வாங்க மாதிரி இருக்கும். அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். வங்கிகள்லாம் கடன் உடனே கிடைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா. இது இல்லாமல் ஆரோக்கிய ரீதியாக பல பிரச்சனைகளை நான் பார்த்துட்ருக்கேன். சனி பகவான் பயிற்சியானதுக்கு அப்புறமா ஆரோக்கிய ரீதியாக நிறைய மாற்றங்கள் எனக்கு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இப்போ சரியாக போகுது. இனி மூ நூற்றி முப்பத்தெட்டு நாட்களும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை. சரியான மருத்துவர்கள் மருந்துகளை எல்லாம் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக அதனால் நீங்கள் சீக்கிரமாகவே வந்து குணமாகுவீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிராக இருந்தவங்க கூட இப்போ சுமூகமாக மாறி நல்ல ஒரு பலன்களை எல்லாம் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. எல்லாமே சரியாக போகுங்க. வம்பு வழக்கு, கோர்ட்டு இது போன்ற விஷயங்கள் கூட உங்களுக்கு இருந்துட்டுருக்குன்னா சரியாக போகும். முடிஞ்ச அந்த காலகட்டங்களில் புதுசாக எதையும் உண்டு பண்ணிக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. விரயமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே அப்படி தலைகீழாக மாறப்போகுது. நீங்கள் நிறைய செலவுகள் தான் பார்த்துட்டு இருந்தீங்க, நிறைய பிரச்சனைகளில் தான் இருந்துகிட்ருக்கீங்க, மனம் சங்கடமாக இருக்குது அப்படின்னா கூட அந்த சூழ்நிலைகள் எல்லாமே நீ மாறும். கண்டிப்பாக உங்களுடைய மனசுக்கு ஒரு மாற்றம் இருக்கும். சனி பகவான் அதை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பதிமூன்றாம் பார்வையாக ஒன்பதாவது இடத்தை வந்துட்டு பார்க்குறாருங்க. ஸோ இது வந்து பாக்கியஸ்தானத்தை வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடம். அப்போ ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறார். அதனால் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே வந்து நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்க காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றிகள் வந்து கிடைக்கும். பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு டைமில் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு வந்து இருக்குங்க. பதவி உயர்வு, எதிர்பாராத இடமாற்றம், அரசாங்கத்தில் வேலை, பிள்ளைகள் வந்து செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரம், இப்படி எல்லாமே உங்களுக்கு வந்து பாசிட்டிவாகவே வந்து நடக்க ஆரம்பிக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கோம், எங்களுடைய குழந்தைகள் வெளிநாடு போகணும் படிக்கிறதுக்காக அப்படின்னு நிறைய விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மேசராசி நேயர்களே சூப்பரான ஒரு டைமிங் கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் நன்மைகளானது கண்டிப்பாக அதிகரிக்கும். இது இல்லாமல் வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாட்களில் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்குன்னு சொந்தமாக ஒன்று வாங்க முடியும்.
இனி நல்ல தூக்கமும் கிடைக்குங்க. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் மேசராசி நேயர்களுக்கு இந்த வக்ர காலங்களில் சனி பகவான் அந்த பாக்கியத்தையும் கொடுக்குறாரு. நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியமும் இருக்குது. இனி பாக்கியங்களை மட்டுமே அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக சனி பகவான் வக்ரகதியில் வந்து இயங்க போகிறாரு. அடுத்து வரக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுமே உங்களுக்குன்னே உரிய ஒரு காலமாக இருக்கும். கண்டிப்பாக இது உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் சிறப்பான மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு இறைவனை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இறை வழிபாடு மட்டும்தான் நம்மளுடைய மனசுக்கு நிம்மதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வக்ர காலங்களும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுடைய மன பயம் போக்குறதுக்காக பைரவரை வழிபாடுகள் செய்யுங்க. பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியமானது, கண்டிப்பாக செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.